அதாவது முதல் நாள் சாயந்தரம் சாப்பிட வரணும். நம்ம கூட்டம் இப்போ சபையாரா இருக்கீங்கல்ல, சாப்பாடு போடுறோம், எதுக்கு நல்லா அது சாப்பிட வேண்டியதானே. அடுத்த நாள் காலையில் பொங்கல், அது நல்லா நெய்யிலே தான் போடுவாங்க. நல்லா சாப்பாடு சாப்பிடு. ஏன்னா நான் எல்லாரும் சாப்பிடாத சாப்பாடாக இருக்கணும். எல்லாரும் சாப்பிட்ட சாப்பாடு சாப்பிட்டு என்ன இருக்கு, அதை காட்டிலும் இருக்கு டேஸ்ட் நல்லா வச்சா தானே நியாயம். என்ன பண்ண போகிறீங்க? அதனால அடுத்த நாள் காலையில் பொங்கல் இருக்கு, அப்படியே இருந்து அங்கே எல்லா வசதியும் இருக்குல்ல மண்டபத்தில். மீட்டிங் முடிஞ்சு போங்க. அந்த அம்மா அந்த உங்ககிட்ட கேளுங்க.
அன்னைக்கு சாப்பிட்டீங்களா? கறி சாப்பிட்டீங்களா? கறி எப்படி இருந்துச்சு?
அதாம்மா தெரியாமல் சொல்லிவிட்டேன்.
காது கேட்காம கண்ணு சொல்லு.
நான் கண்ணு கேட்கல, தெரியாமல் சொல்லிவிட்டேன். நான் அது ஓயாமல் வந்து கேட்டேன், சொல்லிவிட்டேன்.
தெரியாம
உனக்குன்னு விடையா இருந்துட்டான்.
சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
சாப்பாடுலாம் நல்லா இருந்தா சொன்னேன்.
என்னென்ன வச்சாங்க சாப்பாட்டில்?
கறி எல்லாம் வச்சாங்க, சாப்பிட்டேன்.
ஆ, ஆட்டுக்கறியா?
இல்லை ஆட்டுக்கறி நல்லா இருந்துச்சு.
சரி, எப்படி இருந்துச்சு? ஈரல்லாம் சாப்பிட்டீங்களா?
நான் தான் கொஞ்சம் ஏதோ கரைன்னு சொல்லிவிட்டேன், வாய் இல்லாமல் சொல்லிவிட்டேன்.
பல்லு இருக்கா?
பல்லெல்லாம் இல்லை.
இங்கே வாங்க. அவங்களுக்கு வந்து கறி சாப்பிட்டீங்கன்னு அவங்ககிட்ட போய் கேட்கலாமா? பல்லே இல்லை. அந்த அக்காவுக்கு பல்லே இல்லை. பல்லு இருந்தா நியாயம். பாவம் அவங்க அழுகுறாங்க, என்னடா நம்மளை போய் நம்ம வாட்டில் ஒன்று சொல்ல.
3 நாள் அழுதுட்டே இருக்கான் பையன்.
என்ன சொன்னமா?
பையன் போய் அழுதுட்டே இருக்கான் 3 நாள்.
ஆமா, எல்லாரும் கேள்வி கேட்டுட்டாங்க.
நானும் நானும் வந்துட்டே இருந்தோம்.
ஆ
3 நாளா அடிக்கத்தான் இல்ல.
3 நாள் 3 நாள்.
ஆ
3 நாள் அடிக்கத்தான் இல்ல. பூராமே அடிச்சு மண்ணு கட்டியாச்சு.
ஆமாம், 3 நாள் உங்கள்கிட்ட.
ஆ
செஞ்சு வச்சுக்கிட்டேன்.
சரி, நல்லா இருக்கீங்களா? ஆ.